வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக நான் வர இருக்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போவது வந்து பார்த்திங்கன்னா மந்திரம், தந்திரம், எந்திரம் அப்படி அப்படிங்கிற மூணு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயினாக பார்க்க போகிறது எந்திரம். எந்திரம் அப்படிங்கிறது செப்பு தகடு, காரிய தகடு, வெள்ளி தகடு, தங்க தகடு இது போல் பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு பஞ்சலோக தகடும் கூட பயன்படுத்துவாங்க. அது பார்த்திங்கன்னா அது சித்தர்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு என்ன தகடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல காரியங்களுக்கெல்லாம் செப்பு தகடு அல்லது வெள்ளி அது பயன்படுத்துவாங்க. சில தீய காரியங்கள் செய்கிறதுக்கு காரிய தகடுன்னு ஒன்று இருக்கும். ஈயம் பார்த்துருப்பீங்க, ஈயம் பூசுவாங்கள்ல, அந்த ஈயம் வந்து தகடாக எடுத்து விற்குவாங்க. அதில் தான் வந்து சில தீய காரம், மாரணம், வேதனம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த தகடு பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அது மாதிரி உச்சாடையான தகடு, மோகனம், வசியம் எல்லாத்துக்கும் தகடு இருக்குது. வசியத்துக்கெல்லாம் மேக்ஸிமம் வெள்ளி தகடு பயன்படுத்தும் போது சிறப்பாக வேலை செய்யும். அது மாதிரி தந்திரம் அப்படிங்கிறது சில சாதாரணமாக அந்த முட்டையில் இதை பேர் எழுதி சில மிட் நைட்டில் மந்திரம் சொல்லி அதை வந்து சில தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறது தந்திர சாஸ்திரம். அல்லது எதிரி வீட்டில் போய் எலும்பு துண்டு, மயான சாம்பல் அது மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் போட்டுட்டு வந்தால் அந்த வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் வெளியேறிடும். அது வந்து எந்த மந்திரமும் செய்ய தேவையில்லை, அது தந்திர காரியம். அது தந்திர சாஸ்திரத்தில் செய்வாங்க சில விஷயங்கள், மந்திரம் சொல்ல தேவையில்லை. மந்திரம், எந்திரம், தந்திரம் பார்த்துட்டோமா. மந்திரம் அதுதான் உங்களுக்கு தெரியும். சில மந்திரங்களை திரும்ப திரும்ப உச்சரிக்க உச்சாடனம் உச்சரிக்கும் பொழுது, ஜபிக்கும் பொழுது, மந்திரங்களை ஜபிக்கும் பொழுது அந்த மந்திரத்திற்கு உரிய தேவதை ஏதோ கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை வந்து அடைந்து உங்களுக்கான ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை வழியை காட்டும். சரி, இன்றைக்கு என் முக்கியமாக சொன்னது வந்து எந்திரம் பார்க்க போகிறோன்னு தான். இது அஷ்டலட்சுமி எந்திரம் பார்த்துங்க. ஒம்பது எட்டு விதமான மகாலட்சுமியினுடைய அம்சங்களை கொண்ட இந்த எந்திரம். பொதுவாக இந்த எந்திரத்தை வச்சு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி ஆகர்ஷி ஆகர்ஷி மமவசம் ஆகர்ஷி ஆகர்ஷி சுவாகான்னு சொல்லி பூ போட்டு பக்தி விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சு வீட்டில் வணங்கி வரும் பொழுது, அல்லது வணங்கி யார் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது மமவசங்கிறதுக்கு பதிலாக அடுத்தது யாருக்காவது அவங்க பேரை சொல்லி, உதாரணத்துக்கு இப்போ கண்ணன்னா கண்ணன் வசம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சுவாகா அப்படின்னு சொன்னோம்னா அதை மந்திர ஜபம் செய்து அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். சரிங்களா? இது எந்திரம். எந்திரம் எப்படி சார் வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிடி பார்த்துருப்பீங்க.
இப்போ பென்ட்ரைவ்லாம் வந்துருச்சு. இது நம்ம வந்து அதில் வந்து ஒரு பார்த்திங்கன்னா அது ஜிபிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. மூணு ஜிபி, ஆறு ஜிபி, ஒம்பது ஜிபி, பதினெட்டு ஜிபி வரைக்கும் இருக்குது. மெமரி கார்டே எடுத்துங்க ஃபோனில், சின்னோண்டு மெமரி கார்டு எவ்வளோ பெருசு இருக்கும்? ஒரு இந்த சின்ன ஒரு ரூபா காயினை விட பாதி தான் இருக்கும். அந்த மெமரி கார்டில் பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி சிக்ஸ் ஜிபின்னு இருக்க ஒரு பத்து படம் நம்ம பார்க்கலாம். அதில் அதை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அதில் நம்ம அது வேலை செய்து நமக்கு காட்சிகளை காட்டும், பாடல்களை காட்டும், அதில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். ஆனால் சாதாரணமாக அதை கையில் வச்சுருக்கும் போது சின்னதாக ஒரு ரூபா காயினை விட சின்னதாக தான் இருக்கும் அது மெமரி கார்டு. ஆனால் அதில் அவ்வளோ சக்தி எப்படி இருக்குது? அதை ஆக்டிவேட் பண்ணும்போது வெளிப்படுதில்லை. அதே போல் தான் மந்திர அதிர்வுகள் நமக்கு கஷ்டம் ஒரு நேரத்தில் வெளிப்பட்டு தோன்றும், நம்ம கஷ்டம் நீக்கும். சரிங்களா? எந்திரம் அதை வச்சு கும்பிடும்போது அது நல்லா, ஆனால் எந்திரத்துக்கான ஒரு தூய்மையாக இருக்கணும். நெய்வேத்தியம் எதனாவது செவ்வாய் வெள்ளி வைக்கணும், கல்கண்டு வைக்கணும், இல்லைன்னா பால் வச்சு பூ மலர் பூ கண்டிப்பாக பூ போட்டு தான் வணங்கணும். இது மாதிரி சில நல்ல ம மெத்தடில் வணங்கி வரும் பொழுது எந்திரங்கள் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நான் சொன்னது தான் எந்திர அதிர்வு. நம்ம மந்திரம் சொல்லி டெய்லி நூற்றி எட்டு தடவை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி தேவிய நமக, அமாவாசை மகர்ஷிய நமக அப்படின்னு சொன்னோம்னு வச்சுங்க, நூற்றி எட்டு தடவை சொல்லி கும்பிட்டுட்டு அது வரும் பொழுது நாற்பத்தெட்டு நாள் அதுக்கப்புறம் அந்த அந்த தகடுக்கு தகடு கிரகிச்சிக்கும் அந்த மந்திரங்கள்லாம். அப்புறம் மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு வீட்டில் வச்சு வணங்கும் போது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மகாலட்சுமி சொல்லியிருக்கேன், நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்கவுங்களுக்கு இப்போ ஒரு ஏவல் பில்லிசினி பாதிப்புனா துர்க்கை எந்திரம் வச்சு கும்பிடலாம், கணபதி எந்திரம் கும்பிடலாம், சுப்பிரமணியர் அந்த சண்முக சடாச்சர எந்திரம் வச்சு கும்பிடலாம். நிறைய இருக்குது. யாராருக்கு என்ன பிரச்சனையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான எந்திரங்களை வச்சு வணங்கும் பொழுது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இன்றைக்கு எந்திரங்கள் பார்த்தோம். இது பார்த்துங்க நல்லா அஷ்டலட்சுமி மா அஷ்டலட்சுமி எந்திரம் இது. இது உங்களுக்கு சாம்பிள் காட்டுறதுக்காக தான் நான் இது இது இந்த எந்திரம் காட்டுறேன், சாம்பிளுக்காக காட்டுறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை.